நாடை விட்டு இன்னொரு நாட்டுக்கு போற மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்து ப்ரமோஷனுக்காக டிரான்ஸ்ஃபருக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இங்க வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தேடுறீங்கன்னா உங்களுக்கு அந்த என்ஜாய்மெண்ட்ஸ் மேல ஆர்வம்ன்றது ஜாஸ்தியா. இந்த டைம் பீரியட்ல வந்து கொஞ்சம் செலவு கூட அதிகமா பண்றத முக்கியமா இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பிசினஸ் பண்றவங்களுக்குமே சரி, ரொம்ப கிளாரிட்டியா இருந்துகிட்டோம் நீங்க நினைப்பீங்க. ரொம்ப கிளாரிட்டியா இருந்துகிட்டே வந்து இப்போ தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த மார்ச் மாதம் எந்த மாதிரியான பலன்கள் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். தனுசு ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களோட நாலாம் வீட்டுல நாலு கிரகங்கள் இருக்காங்க. இப்போ ஒன்பதாம் வீட்டு அதிபதியான சூரியன் வந்து உங்களுக்கு இந்த மாதம் பதினாலாம் தேதிக்கு அப்புறமா நாலாம் வீட்டுக்கு வரப்போறாரு. ஸோ இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு டிராவலிங்ன்றது தெரியுது. டிராவலிங்கன்னா நாடை விட்டு இன்னொரு நாட்டுக்கு போற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள்ன்றது வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. கொஞ்ச நாள் அங்க தங்குறதுக்கான ஸ்டேன்றது மாறுறதுக்கான வாய்ப்பு உண்டுன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். எதுக்குன்னா நாலாம் வீடுன்னு பாத்தீங்கன்னாலே உங்களோட மதர், அது நாலாம் வீடுன்னு பாத்தீங்கன்னா அது உங்களோட மதர் லேண்டு. நைன்த் ஹவுஸ்ன்னு பாத்தீங்கன்னா அது லாங் டிஸ்டன்ஸ் ஜெர்னிஸ் அண்ட் டிராவல்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ். ஸோ இங்க நைன்த் ஹவுஸ் லார்டு வந்து ஃபோர்த் ஹவுஸ்ல இருந்தாங்க உங்களோட சொந்த நாடை விட்டுட்டு வந்து வெளிநாட்டுல தங்குறதுக்கு, இல்லாட்டி வந்து வேற க இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் யாராச்சும் வந்து ப்ரமோஷனுக்காக டிரான்ஸ்ஃபருக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த டைம் பீரியட்ல டிரான்ஸ்ஃபர் ஆகுறதுக்கு வாய்ப்பு உண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே பத்தாம் வீட்டு அதிபதியான புதன் வந்து உங்களுக்கு நாலாம் வீட்டுல இருக்காங்க. நாலாம் வீட்டுல நீச்சகட்டமா இருந்தாலுமே சரி, சுக்கிரன் உச்சகட்டமா இருக்கிற சுக்கிரனுடன் உங்களுக்கு இணைந்து இருக்காங்க. சோ இந்த நீச்ச பங்க ராஜயோகம் என்றது ஏற்பட்டுருச்சு. முக்கியமா ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்க்காக எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியடு. நீங்க வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தேடுறீங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். இல்லாட்டி வீட்டுக்கு கிட்டதான் உங்களுக்கு என்னன்னா வேலைன்றது இரு கிடைப்பதுக்கான வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாம். சில பேருக்கு எப்படி இருக்கும்னா நீங்க வந்து ஒரு ஃபாரின் டிராவலோ இல்லாட்டி வந்து வேற ஒரு நாட்டுக்கோ டிராவல் பண்ணிட்டு இருப்பீங்க. எதுக்குன்னா சுக்கிரன் நாள்ல உச்சகட்டமா இருக்கிறதுனால என்ஜாய் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ இந்த ஃபேமிலி லைஃப்ல வீட்டுல இருந்துகிட்டே இல்லாட்டி வேற ஒரு இடத்துல இருந்துகிட்டே ஹோம் என்விரான்மெண்ட்ல இருந்துகிட்டே வந்து இங்கிலிருந்து உங்களோட வேலைன்றது டீல் பண்றதுக்கான வாய்ப்பு உண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரியான சூழ்நிலைன்றது இந்த மாதம் எனக்கு தெரியுது. அப்படியே இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு கொஞ்சம் என்ஜாய்மெண்ட்ஸ் மேல ஆர்வம்ன்றது ஜாஸ்தியா இருக்கும். எதுக்குன்னா நாலாம் வீடுன்னு பாத்தீங்கன்னா அது என்ஜாய்மெண்ட்ஸ், சுகஸ்தானம். ஸோ அங்க வந்து சுக்கிரன் உச்சகட்டமா இருக்காங்க, ராகுவுடன் இணைந்து வேற இருக்காங்க. மே முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும் அவர் அங்க இருக்க போறாரு. ஸோ இந்த டைம் பீரியட்ல சில பேர் வந்து எங்கேயாச்சும் ஒரு ட்ரிப்பு போயிட்டு நல்ல ரிசார்ட்ல தங்கிட்டு என்ஜாய் பண்ணுவாங்க. அப்படியே சில பேருக்கு என்னன்னா நிறைய ஹோம்காக இன்டீரியர் எல்லாமே வந்து இது பண்ணணும், இன்டீரியர் வந்து மாத்தணும், அப்படியே ஒரு புதுசா ஏசி வாங்கணும், கூலர் வாங்கணும், ஃப்ரிட்ஜ் வாங்கணும், இது இந்த மாதிரியான விஷயங்கள் தோணும். எதுக்குன்னா நாலாம் வீடு நம்ம ஹோமுக்கு சம்பந்தப்பட்ட வீடு, ஹவுஸ்க்கு சம்பந்தப்பட்ட வீடு. ஸோ இந்த டைம் பீரியட்ல வீட்டுல வந்து நல்ல சுகமா வாழணும், நல்ல சௌக்கியமா வாழணும் என்ற ஒரு ஃபீலிங்ஸ்ன்றது வரும். ஸோ அதனால என்னன்னா இந்த டைம் பீரியட்ல நீங்க உங்க இன்டீரியர்ன்றது மாத்துறதுக்கு ரொம்ப நல்ல டைம் பீரியட். அப்படி ஏதாச்சும் ஒரு பொருள் வாங்குறதா இருந்தாலும் இது ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாம். இந்த டைம் பீரியட்ல வந்து கொஞ்சம் செலவு கூட அதிகமா பண்றதா எனக்கு தெரியுது. மோஸ்ட்லி என்ஜாய் பண்ணணும். சில பேருக்கு எப்படின்னா இப்போ இல்லைன்னா வேற எப்போ என்ஜாய் பண்ண போறோம் என்ற ஒரு ஃபீலிங்ல நீங்க இருப்பீங்க. ஏன்னா அது ஃபியூச்சர்ல கொஞ்சம் பிரச்சனை வராம மட்டும் பாத்துக்கோங்க. அப்படியே பதினொன்னாம் வீட்டு அதிபதி உங்களுக்கு பதினொன்னாம் வீட்டு அதிபதி கூட என்னன்னா நாலாம் வீட்டுல இருக்கிறதுனால இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு வந்து இந்த ப்ராப்பர்ட்டி ரிலேட்டட் பிசினஸ் பண்றவங்களுக்கு இவங்களுக்கு எல்லாமே வந்து இது ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாம். அதுவும் உச்சகட்டமா இருக்காங்க பதினொன்னாம் வீட்டு அதிபதி சுக்கிரன். ஸோ முக்கியமா இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பிசினஸ் பண்றவங்களுக்குமே சரி, அப்படியே பிளாட்ஸ் கட்டிட்டு விற்கிறவங்க அவங்களுக்குமே சரி, அப்படியே பர்னிச்சர் பிசினஸ் பண்றவங்களுக்கு, ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்றவங்களுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லலாம். மோஸ்ட்லி வந்து இந்த home appliances, furniture, we home decor business பண்றவங்களுக்கு, ஹோம் டெக்கரேஷன்ஸ் பிசினஸ் பண்றவங்களுக்கு இது ரொம்ப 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 நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே எதா இருந்தாலும் இந்த டைம் பீரியட்ல நீங்க வீட்டுல உட்காந்தே வந்து ஆப்ரேட் பண்ணிட்டு இருப்பீங்க, எல்லாமே வீட்டுல உட்காந்தே வந்து கிளைண்ட்ஸை பிடிச்சிருக்கீங்க, இந்த மாதிரியான விஷயங்கள்ன்றது நடக்கிறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே பாத்தீங்கன்னா இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு புதன் சூரியன் ரெண்டு பேருமே வந்து நல்லா இருக்கிறதுனால இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு கிரியேட்டிவிட்டி வரலாம் வரும். நிறைய ஐடியாஸ் வந்துட்டு இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி பண்ணலாமா, அந்த மாதிரி மூவ் ஸ்டெப்ஸ் எடுக்கலாமா, நம்மளோட ப்ரொஃபஷன் வைஸ் வந்து நம்ம எந்த மாதிரி பண்ணா நல்லா இருக்கும்னு வரும். ஆனா இந்த டைம் பீரியட் வந்து ரொம்ப கிளாரிட்டியா இருப்பீங்க, கிளாரிட்டியா இருப்பீங்க, கன்ஃபியூஸ் ஆயிடுவீங்க. அது என்னன்னு நான் சொல்றேன். இப்போ புதனு சூரியனு ரெண்டு பேருமே ஒரு இடத்துல இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. நல்லா ஆர்கனைஸ்டு மைண்ட் செட்ன்றது கொடுப்பாங்க உங்களுக்கு. மைண்டு ஃபோர்த் ஹவுஸ்ல இருக்காங்க, மனசுக்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ்ல இருக்காங்க. ஸோ மென்டல் கிளாரிட்டின்றது கொடுப்பாங்க நிறைய. இப்போ நீங்க ஒரு ட்ரிப்பு போயிருக்கீங்க, நாளைக்கு எங்க போகணும்னு சொல்லிட்டு நல்லா பிளான் வச்சிருப்பீங்க. அதுக்கப்புறம் ஆனா இங்க என்னன்னா சுக்கிரனும் ராகுமே சேர்ந்து உங்களுக்கு நாலாம் வீட்டுல இருக்காங்க. ஒரு வீட்டுல நாலு கிரகங்கள் இருந்தா அந்த வீட்டுக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அங்க கன்ஃபியூஷன் இருக்கும். ஸோ எங்க மைண்ட்ல உங்களுக்கு கன்ஃபியூஷன் ஏற்படும். ஸோ முன்னு முழுக்க பிளான் பண்ணிடுவீங்க. இன்னைக்கு இங்க போனோம், ஒரு ட்ரிப்புக்கு போயிருக்கீங்க, ஊட்டிக்கு போயிருக்கீங்க, இன்னைக்கு இங்க போனோம், நாளைக்கு அங்க போனோம், அடுத்த நாள் நாளை எனக்கு அங்க போனோம்னு முழுக்க பிளான் பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் நைட்டுக்கு வர வந்தாக்க என்னன்னா இல்ல இல்ல நாளைக்கு இங்க போயிட்டு அதுக்கு அடுத்த நாள் வந்து வேற ஒரு இடத்துக்கு போகலாம்னு அனுப்பி நினைப்பீங்க. ஆனா கடைசியா பாத்தீங்கன்னா அடுத்த நாள் போற அன்னைக்கு பாத்தீங்கன்னா திரும்பி பிளான் சேஞ்ச் பண்ணிடுவீங்க. ஸோ இங்க என்னன்னா ரொம்ப கிளாரிட்டியா இருந்துகிட்டோம் நீங்க நினைப்பீங்க. ரொம்ப கிளாரிட்டியா இருந்துகிட்டே வந்து பிளான் பண்ணிட்டு கடைசியா கன்ஃபியூஸ் ஆயிட்டு பிளான் சேஞ்ச் பண்றது தெரியுது. ஸோ நீங்க இந்த டைம் பீரியட்ல தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து ரிலேஷன்ஷிப்ஸ் எஃபெக்ட் ஆகுதுங்க. எதுக்குன்னா அது உங்க என்ஜாய்மெண்ட்ஸ்க்காக நீங்க பணம் செலவு பண்றதுக்கு கூட ஆகலாம். எதுக்குன்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு ஏழாம் வீட்டு அதிபதி புதன் ஆறாம் வீட்டு அதிபதியோட இணைந்து இருக்காங்க, நாலுல இருக்காங்க. ஸோ மேரிட்டல் லைஃப்ல வைஃப் கூட ஆர்குமெண்ட்ஸ் வரும். அப்படியே தனுசு ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களோட ஒன்பதாம் வீட்டு அதிபதி சூரியன், அவர் வந்து உங்களுக்கு நாலாம் வீட்டுல ஆறாம் வீட்டு அதிபதியோட இணைந்து இருக்காங்க. ஸோ அதனால ஃபாதர் கூட மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் இருக்கும். ஆறாம் வீடுன்னு பாத்தீங்கன்னா அது வந்து ஆர்குமெண்ட்ஸ் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட இடம். ஸோ அதோட அதிபதி வந்து மற்ற இடத்தோட அதிபதியோட இணைந்து இருக்கிறதுனால அந்த இடத்துக்கு சம்பந்தப்பட்ட எல்லா ரிலேஷன்ஸும் உங்களுக்கு இங்க எஃபெக்ட் ஆகுது. ஸோ இப்போ நாலுல இருக்காங்க, நாலு மதருக்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ். ஸோ இந்த டைம் பீரியட்ல மதர் கூட கூட உங்களுக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ்ன்றது வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. ஸோ இங்க கொஞ்சம் ஒய்ஃப் கூட அப்பா கூட அப்படியே மதர் கூட ரிலேஷன்ன்றது எஃபெக்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டு பாத்துக்கோங்க. அப்படியே பத்தாம் வீட்டதிபதியும் ஆறாம் வீட்டதிபதி ரெண்டு பேருமே சேர்ந்து இருக்கிறதுனால உங்களுக்கு ப்ரொஃபஷன் லைஃப்ல கூட ஒரு சில இஷ்யூஸ்ன்றது வரும். எப்படின்னா ஃபார் சப்போஸ் இப்போ ப்ராப்பர்ட்டி ரிலேட்டட் பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு நல்லா இருக்கும்னு நான் சொல்லிட்டேன். நீங்க ஏதாச்சும் ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருப்பீங்க, ரியல் எஸ்டேட்டோ ஹவுசிங்கோ அந்த மாதிரி பார்ட்னர்ஷிப்ல பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ இப்போ வரைக்கும் உங்களுக்கு யாருமே கிளைண்ட் வரவே இல்லை. இப்போதான் புதுசா ஒரு கிளைண்ட் கிடைச்சிருக்காங்க. பட் அவர் வந்து மூணு பிளாட்டுமே சேர்த்து எனக்கு இந்த மாதிரி ரேட்டுக்கு கொடுங்க, பட் மூணு பிளாட் மூணு பிளாட்டோ மூணு பிளாட்டோ நான் வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டு இருக்காரு. ஸோ உங்களுக்கு என்ன தோணும்னா இப்போ வரைக்குமே வந்து நமக்கு எதுவுமே இன்கம் இல்லை, இப்போ புதுசா ஒரு கிளைண்ட் கிடைச்சிருக்காரு, நமக்கு மல்டிபிள் பிளாட்ஸ் வாங்குறேன்னு சொல்றாரு அவரு, ஸோ கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு தோணும். உங்களுக்கும் உங்க உங்க பார்ட்னருக்கு வந்து அப்படி எப்படி நம்ம குறைச்சு தர முடியும், அப்படி போனா எல்லாமே கேட்பாங்கன்னு சொல்லிட்டு உங்க பார்ட்னர் சொல்லுவாங்க. ஸோ அங்க வந்து கொஞ்சம் கருத்து வேறுபாடுன்றது ஏற்படும். ஆனா கடைசியா வந்து அந்த பிளாட்டோ பிளாட்டோ கடைசியா வந்து அந்த பொருள்ன்றதை நீங்க விற்பீங்க. ஆனா கொஞ்சம் ப்ரொஃபஷன் பண்ற இடத்துல வந்து கொலீக்ஸ் கூட பிரச்சனையோ, லைஃப் இந்த பார்ட்னர்ஷிப் பிசினஸ் பண்றவங்க கூட பார்ட்னர் கூட என்னன்னா கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸும் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. எதா இருந்தாலும் தனுசு ராசிக்காரங்க ரிலேஷன்ஷிப்ஸ் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மற்றபடி எல்லாமே தனுசு ராசிக்காரங்களுக்கு நல்லா இருக்குது. இப்போ தனுசு ராசிக்காரங்களுக்கான ரெமெடி என்னன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து கொஞ்சம் மேரிட்டல் லைஃப்ல கொஞ்சம் இந்த மாதிரி சூழ்நிலைன்றது வருது. மனம் வகையில வந்து உங்களுக்கு நிம்மதின்றது இருக்காது. என்ஜாய் பண்ணிட்டு தான் இருப்பீங்க, ஆனா மனம் வகையில வந்து மைண்ட் குழப்பமா இருக்கும். ஸோ அதுக்காக ருத்ர கவச்சம் நீங்க படிச்சீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்கும். மற்றபடி இந்த மாதம் உங்களுக்கு எல்லா விதமான நல்ல பலன்கள் அமையணும்னு சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு சர்வே ஜனா சுகினோ பவந்து.